நிலம் மற்றும் வீடு வாங்குபவர்கள் கவனத்திற்கு. வருகிற ஏப்ரல் முப்பது முதல் புதிய நடைமுறை அமலுக்கு வருகிறது. மோடி அரசு புதிய விதிகளை அறிமுகப்படுத்துகிறது. வருகிற ஏப்ரல் முப்பது முதல் விதிகள் மாறுகின்றன. அதை பற்றி இங்கு காணலாம். நிலப்பதிவுச் சட்டத்தில் பெரிய மாற்றம் வந்துள்ளது. புதிய நிலப்பதிவு விதிகள் என்னென்ன தெரியுமா? நாடு முழுவதும் நிலம் பதிவு செய்வதற்கான புதிய டிஜிட்டல் முறை அறிமுகம். ஊழலை குறைக்க டிஜிட்டல் முறையை அறிமுகப்படுத்த இந்த புதிய விதிகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. இப்போது வாங்குபவர் மற்றும் விற்பவர் இருவரும் ஆதார் அடிப்படையிலான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆன்லைன் ஆவணச் சமர்ப்பிப்பு. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலங்களில் பிளாக்செயின் அடிப்படையிலான டிஜிட்டல் நிலப்பதிவு முறை அறிமுகப்படுத்தப்படுகிறது. விற்பனை ஆவணங்கள் மற்றும் பிற ஆவணங்களை இப்போது ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். பயோமெட்ரிக் சரிபார்ப்பு கட்டாயம். பயோமெட்ரிக் சரிபார்ப்புக்காக துணை பதிவாளர் அலுவலகத்தில் ஆஜராக வேண்டியது கட்டாயம். பதிவு செய்து பத்து வேலை நாட்களுக்குள் முடிக்கப்படும். எல்லை துல்லியத்திற்காக ஜிஐஎஸ் அடிப்படையிலான நில மேப்பிங்கை பயன்படுத்த வேண்டும். நில மோசடிகளை தடுக்க புதிய விதிகள். நில மோசடிகளை தடுக்கவும் ஆன்லைன் பதிவுகளை பராமரிக்கவும் இந்த ஏற்பாடு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. போலி ஆவணங்கள், சர்ச்சைக்குரிய மனைகள் மற்றும் தெளிவற்ற உரிமை தொடர்பான சிக்கல்களை தீர்க்க இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சொத்து இருப்பிடச் சரிபார்ப்பு. புதிய விதிகளின்படி வரி ரசீது, விற்பனை ஒப்பந்த ஆவணம் பதிவாளர் அலுவலகத்தில் பயோமெட்ரிக் வருகை பதிவு, ஆன்லைன் ஜிஐஎஸ் வரைபடம் மூலம் சொத்து இருப்பிடத்தை சரிபார்க்க வேண்டும்.